வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது காற்று தடுப்பு மரங்களும் வேளாண்மையில் அதன் பயன்களும். நம் நாட்டில் சூறாவளி காற்றின் மூலம் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வேளாண் பயிர்கள் சேதமடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. சேத இடர்பாட்டை திறம்பட சமாளிக்கும் வண்ணம் வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனமான IFGTB 5 வீரிய ரக சவுக்கு குளோன்களை வெளியிட்டுள்ளது. சவுக்கு சார்ந்த காற்று தடுப்பு மர ரகங்களை பண்ணை நிலங்களில் வெளிச்சுற்று பகுதிகளில் நடுவதன் மூலம் காற்றின் வேகம் பெருமளவில் மட்டுப்படுத்தப்படுவதோடு பணப்பயிர்களுக்கு ஏற்படும் சேத அளவையும் குறைக்கலாம். இத்தகைய காற்று தடுப்பு குளோன்கள் பயிர்களின் நீராவிக்கு போக்கை குறைப்பதோடு மண்ணின் ஈரப்பதத்தையும் தக்க வைக்கிறது. இதன் மூலம் வேளாண் பயிர்களின் உற்பத்தி திறன் 10 முதல் 30% அதிகரிக்கிறது. IFGTB வெளியிட்டுள்ள வீரிய காற்று தடுப்பு மர ரகங்கள் IFGTB WBC 1, 2, 3, 4 மற்றும் 5. காற்று தடுப்பு அமைத்தல். நன்கு உழுது நிலத்தை பண்படுத்திய பின் 3 வாய்க்கால்களை 50 சென்டிமீட்டர் அல்லது 1 மீட்டர் இடைவெளியில் பண்ணை ஓரத்தில் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு வாய்க்காலிலும் 2 மீட்டர் இடைவெளியில் வீரிய ரக சவுக்கு குளோனல் நாற்றுகளை நடவு செய்ய வேண்டும். இந்த நாற்றுகளை வரிசைக்கு வரிசை பார்த்தால் ஏற்ற இறக்க வடிவத்தில் இருக்கும்படி நடவு செய்ய வேண்டும். இவ்வாறு அமைக்கையில் ஒரு ஏக்கருக்கு மர எண்ணிக்கை 380 இருக்கும். குறைவான நிலமே உள்ள நிலையில் 2 வரிசை காற்று தடுப்பான் வளர்ப்பும் பரிந்துரைக்கப்படுகிறது. அதன்படி வரிசைக்கு வரிசை 50 சென்டிமீட்டரும் செடிக்கு செடி 2 மீட்டரும் உள்ள இடைவெளியில் சாகுபடி செய்யலாம். காற்று தடுப்பான்களின் மர விளைச்சல் சராசரியாக ஒரு ஏக்கரில் பண்ணை ஓரங்களில் நடப்பட்ட 4 ஆண்டு வயதுள்ள காற்று தடுப்பான்களிலிருந்து 12 மெட்ரிக் டன் எடையுள்ள மரம் விளைச்சலாக கிடைக்கும். இதன் மூலம் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 60,000 கூடுதல் வருமானம் பெறுவதோடு பயிர்களை அல்லது பண்ணையை சூறாவளி காற்றின் சேதத்திலிருந்தும் பாதுகாக்கலாம். பயிரின் உற்பத்தி திறனை கூட்டும் காற்று தடுப்பான்கள். காற்று தடுப்பான் அமைக்காத வயல்களில் சாகுபடி செய்யப்பட்ட துவரையின், அதாவது கோ 8 ரகத்தின் விளைச்சலின் அளவை விட காற்று தடுப்பான்களுக்கிடையே சாகுபடி செய்ததில் 1.5 மடங்கு அதிக விளைச்சல் கிடைப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. பயிர் சாய்வது தடுக்கப்பட்டவுடன் பாசனத்துக்கு பிந்தைய மண்ணின் ஈரப்பதம் திறந்த நிலை வயல்களை விட இது போன்ற வயல்களில் மேலும் அதிக நாட்களுக்கு நிலைத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதிலிருந்து காற்று தடுப்பான்கள் பயிர் பாதுகாப்பை வழங்குவது மட்டுமின்றி பயிர் உற்பத்தி திறனையும் கூட்டுவதை அறியலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.